ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தளபதிக்கும் தவெக தொண்டர்களுக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி வந்திருக்கு. என்ன விஷயம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டை தொடர்ந்து புதுச்சேரியிலையும் தவெகவிற்கு விசில் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருக்கு. புதுச்சேரியில் இருக்க 30 தொகுதிகளுக்கும் பொது சின்னமான விசில் சின்னத்தையே தவெகவுக்கு ஒதுக்கியிருக்காங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் தவெகவிற்கு விசில் சின்னம் தேர்தல் ஆணையத்திலிருந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் தவெக தன்னோட முதல் தேர்தலையே தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பொது சின்னத்தில் களமிறங்க போகிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் புதுச்சேரியிலையும் தவெக மிகப்பெரிய கட்சியை வளர்க்கணும் அப்படின்னுட்டு தளபதி முடிவு பண்ணிட்டார். அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரியில் இருக்க தொகுதிகளில் குறைவான வாக்காளர்கள் மட்டும்தான் இருக்காங்க. ஸோ அங்கே தீவிரமாக வேலை செஞ்சால் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற கணக்குலையும் தளபதி இருக்காராம். 2 மாதத்துக்கு முன்னாடி புதுச்சேரியிலையும் மக்கள் பிரச்சாரம் பொதுக்கூட்டத்தை தளபதி நடத்தியிருந்தார். அந்த பொதுக்கூட்டத்தில் தளபதி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, 1977இல் எம்ஜிஆர் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சார். ஆனால் அதுக்கு முன்னாடி 1974லேயே புதுச்சேரியிலே அதிமுக ஆட்சி அமைச்சிருக்கு. நமக்காக வந்தவர் எம்ஜிஆர், அவரை விட்டுறக்கூடாது என அலாட் பண்ணதே நம்ம புதுச்சேரி தான். அப்படிப்பட்ட புதுச்சேரியை நம்மளால் எப்படி மறக்க முடியும்? தமிழ்நாட்டை போலவே புதுச்சேரி மக்களும் கிட்டத்தட்ட 30 வருடங்களாக என்னைய தாங்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் குரல் கொடுப்பவன் அல்ல, புதுச்சேரி மக்களுக்கும் குரல் கொடுப்பவன் என அது என்னோட கடமைன்னு தவெக கொடி இங்கேயும் பறக்கணும் என தளபதி பேசியிருந்தார். தளபதி மட்டும் இல்லாமல் ஆதவ் அர்ஜுனா பேசுகிறப்ப கூட தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லாமல் புதுச்சேரிக்கும் மிகப்பெரிய திட்டம் தலைவர் விஜய் அவர்கள் வச்சிருக்காரு என புதுச்சேரி மக்கள் மத்தியில் பேசியிருந்தார். இப்படிப்பட்ட சூழலில் முதல் தேர்தலையே ஜாக்பாட் அடித்த மாதிரி தவெகவிற்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் விசில் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருக்கு. இது வந்து தவெகவிற்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு தாங்க சொல்லணும்.